So hello everyone, welcome to Maths Corner. So இன்னைக்கு group2 2Aக்கான notification வந்திருக்கு. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இது எதிர்பார்த்தது தான், ஜூலை 15ஆம் தேதி கண்டிப்பாக வந்துடும் அப்படிங்கிறது. ஆனால் எதிர்பாராதது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இவ்வளோ கம்மியான வேக்கன்சிஸில் வந்தது. ரைட், ரொம்ப கம்மியாக குரூப் 2க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50 வேக்கன்சிஸும் குரூப் 2Aக்கு 595 வேக்கன்சிஸ் மட்டும்தான் வந்திருக்கு. ரைட், எக்ஸாம் டேட்டில் எந்த சேஞ்சஸுமே கிடையாது. ரைட், செப்டம்பர் 28 தான் ப்ரிலிம்ஸ்க்கான எக்ஸாம். ரைட், இதில் என்னெல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு, மேக்ஸ் பார்ட் அண்ட் Reasoning பார்ட்டை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ப்ரிலிம்ஸ்க்கு நீங்கள் மேக்ஸில் என்னெல்லாம் படிக்கணும், ரீசனிங்க்கு என்னெல்லாம் படிக்கணும், group2a மெயின்ஸுக்கான Reasoning எப்படி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலாக இந்த ஒரு கிளாஸில் பார்ப்போம். ஸோ நம்மளுடைய group2a ப்ரிலிம்ஸ்க்காக நம்மளுடைய மேக்ஸ் கார்னர்லேருந்து மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கான கிளாஸஸ் வந்து ஆல்ரெடி பேட்ச் போயிட்டு இருக்கு. இப்போ அது செகண்ட் பேட்சாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 20 வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே ரெக்கார்டட் கிளாஸஸ். என்னென்ன டாபிக் நம்ம பின்னாடி படிக்கணும் அப்படின்னு சொல்ல போகிறோமோ அது எல்லாத்துக்குமே டீட்டெயில்டு உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும், டெஸ்ட் இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணும் பொழுதே அந்த எல்லா கிளாஸஸுமே உங்கள் லாகின்ல அவைலபிளாக இருக்கும். நீங்கள் அதை எனி டைம் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்தராக அந்த கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸ்க்கு நீங்கள் இந்த நம்பருக்கு கால் ஆர் மெசேஜ் பண்ணலாம். ரைட், இங்கே இப்போ என்ன சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ரைட், ஸோ நமக்கு OMR based exam தான், அதில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ரைட், நமக்கு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது நமக்கு எப்பயுமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ரைட், மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிலபஸில் கொடுத்துருக்க டாபிக் மட்டுமே படிக்கக்கூடாது. ஏன் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பின்னாடி ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ரைட், ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெருசாக புதுசாக ஒன்றும் கிடையாதுங்க. இது வரைக்கும் நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணீங்களோ அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணால் போதும். எப்படி நீங்கள் குரூப் 1 குரூப் 4க்கு படிச்சிங்களோ அதே மாதிரி குரூப் 2க்கும் பார்த்தா போதும் மேக்ஸில் கேட்கக்கூடிய 25 கொஷின்ஸ்க்கு. ஸோ group2a சர்வீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் Reasoning அப்படிங்கிற Reasoning கான்செப்டை போன வருஷம் 40 கேள்வியாக இருந்ததை இந்த வருஷம் அதை 50 கேள்வியாக 10 கேள்வி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ போன வருஷம் சிபிடி எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்கப்புறம் அதை மாற்றிட்டாங்க. ரைட், இப்போ மறுபடியும் மெயின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிபிடி எக்ஸாமில் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ரைட், லாஸ்ட் இயரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிபிடி எக்ஸாமில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் லாஸ்ட் அக்டோபர் நவம்பர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிபிடி டெஸ்ட்டே லான்ச் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட்டாக சிபிடி டெஸ்ட் வந்து நம்ம லாஸ்ட் நவம்பர்லேயே ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 4-5 டெஸ்ட் வரைக்கும் போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய மோட் ஆஃப் எக்ஸாமை வந்துட்டு மாற்றிட்டாங்க. ஸோ அதனால அதை சிபிடி அப்படியே நம்ம விட்டுட்டோம். ரைட், இப்போ மறுபடியும் group2a mains வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிபிடியில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சிபிடி ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் சிபிடி அப்படிங்கிறதுக்காக யாருமே பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தால் போதும் அப்படின்னா ஒரு மவுஸை கிளிக் பண்ணுற அளவுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தால் போதும். ரைட், நான் நம்மளுடைய மேக்ஸ் கார்னர்லேயே சிபிடிக்கு எல்லாமே வந்து நம்ம மாடல் டெஸ்ட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். அது எப்போ அப்படின்னா மெயின்ஸில். இப்போ அதை பற்றி யோசிக்கவே வேண்டாம். இப்போ எல்லாருமே ப்ரிலிம்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் போதும். ஸோ நிறைய பேர் எனக்கு கால் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசனிங்கில் வந்து 50 கேள்வி இம்பார்ட்டன்ஸ் ஆயிருச்சு, இப்போ முதல் 40 கேள்வியாக இருந்துச்சு, இப்போ 50 கேள்வி ஆயிருச்சு, அதனால இப்போலேருந்தே மெயின்ஸை படிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கான பேட்ச் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க group 2A மெயின்ஸ்க்காக அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணலை, இப்போ அது முக்கியமும் கிடையாது. ரைட், group 2A mains நான் Reasoning பொறுத்த வரைக்கும் பேசுகிறேங்க. ஸோ group 2A மெயின்ஸில் 50 கேள்வி ரீசனிங்கில் கேட்குறாங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால இப்போலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ரைட், அதனால தான் இப்போ நம்ம மெயின்ஸ்க்கான பேட்ச் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல, ஒன்லி ப்ரிலிம்ஸ்க்கான பேட்சஸ். நீங்கள் ப்ரிலிம்ஸை முதல்ல ப்ரிலிம்ஸில் இருக்கக்கூடிய ரீசனிங்கில் கேட்கக்கூடிய 10 கேள்விக்கான டாபிக் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னா அதே டாபிக் தான் உங்களுக்கு மெயின்ஸ்லேயும் இருக்க போகுது. அப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா மெயின்ஸில் என்ன தேவையோ அதை மட்டும் மெயின்ஸ் டைமில் படித்தா போதும். இப்போலேருந்தே மெயின்ஸ்க்கான Reasoning கண்டென்ட்டையும் படித்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ரைட், ஸோ அதனால தான் நம்ம கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாங்கிறதுக்காக மெயின்ஸ்க்கான கிளாஸஸ் நீங்கள் கேட்டுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணாததுக்கான காரணம் அதுதாங்க. ரைட், அதாவது ரீசனிங்க்கு மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டாம், ப்ரிலிம்ஸை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி அதை முதல்ல கம்ப்ளீட் பண்ணுவோம். ரைட், ஸோ என்னென்ன டாபிக்ஸ் சார் படிக்கணும் ஆப்டிடியூட்ல? சிலபஸ்ல ஒரு 10 டாபிக் கொடுத்துருக்காங்க. சிம்பிளிஃபிகேஷன், பர்சன்டேஜ், எல்சிஎம், ஹெச்சிஎஃப், எல்சிஎமும் ஹெச்சிஎஃப்பும் ஒரே டாபிக் தான். Okay, so ratio and proportion, simple interest, compound interest, area, volume, time and work அப்படிங்கிற இந்த ஒரு 10 டாபிக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. அது மட்டுமே போதுமா? முதல்ல பேட்டர்னை பார்த்துடலாம். ரைட், இப்பையும் அதே பேட்டர்ன் தான் சொல்லியிருக்காங்க. 15 ஆப்டிடியூடாக இருக்க போகுது, 10 ரீசனிங்காக இருக்க போகுது. லாஸ்ட் குரூப் 1லையும் சரிங்க, குரூப் 4லையும் சரி, இந்த 10 15ங்கிற பேட்டர்ன் ஃபாலோ ஆகவே இல்லை. ஆப்டிடியூட்ல 17 18 கேள்விகள் வரைக்கும் லாஸ்ட் ரெண்டு எக்ஸாம்ஸ்ல கேட்டிருந்திருக்காங்க. ரீசனிங்ல 8 7 கேள்விகள் தான் கேட்டிருந்திருக்காங்க. ஸோ குரூப் 2லையும் அதே ஃபாலோ பண்ணுவாங்களா, இல்லை கரெக்டாக 10 கேள்வி ரீசனிங்லேருந்து கேட்பாங்களா, ஆப்டிடியூட்ல 15 கேட்பாங்களாங்கிறதெல்லாம் எக்ஸாம் போனால் தான் நமக்கு தெரியும். ரைட், இப்போ டாபிக் சிலபஸ் பொறுத்த வரைக்கும் 10 டாபிக் கொடுத்துருக்காங்க சிலபஸ்ல. ரைட், அது மட்டுமே போதுமா அப்படின்னா 100% பத்தாது. நம்மளுடைய கிளாஸ் ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த 18 டாபிக் நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம் ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும். இந்த 18 டாபிக்குமே நம்ம கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். ரைட், இதை தான் படிக்கணுங்கிறத நம்ம மென்ஷனும் பண்ணியிருப்போம். இதெல்லாமே கண்டிப்பாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஜென்ரல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நான் அதை சொல்கிறேன். நீங்கள் இந்த சிலபஸில் இருக்கக்கூடிய 10 டாபிக் மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக பத்தாதுங்க. ரைட், இந்த ஏபிஜிபிலலாம் குரூப் 1 எக்ஸாமில் கேள்வி ஃப்ரேம் ஆயிருந்துச்சு. சார் குரூப் 1 தானே, அப்படி கிடையாதுங்க. tnpsc பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் அப்படிங்கிறது ஒரே லெவல் ஆஃப் எக்ஸாம்ஸ், ஒரே லெவல் ஆஃப் ஸ்டாண்டர்ட் தான் எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே. அதனால எந்த எக்ஸாம்ல கேட்டாலுமே அதை நீங்கள் கவனிக்கணும். ரைட், குரூப் 1ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி அண்ட் ஜிபி அப்படிங்கிற டாபிக்லேருந்து கேள்வி ஃப்ரேம் ஆயிருந்துச்சு. குரூப் 4ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜ்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருந்திருக்காங்க. ஒருத்தருடைய மார்க் 96 69 மாத்திட்டாங்க அப்படின்ட்டு. அந்த கேள்வி எல்லாமே நம்மளுடைய மாடல் டெஸ்ட் 3ல கொடுத்துருக்கோம், நம்மளுடைய கிளாஸ்ல கொடுத்துருந்துருப்போம். ரைட், எக்ஸாமுக்கு ஒரு 10 டேஸ் முன்னாடி நான் ஒரு ஷார்ட்ஸாவே அந்த ஒரு கொஷின் போட்டிருந்தேன். சேம் கொஷினே எக்ஸாம்ல ரிப்பீட் ஆயிருந்துச்சு, அந்த ஆவரேஜ் அப்படிங்கிற கான்செப்ட். இப்போ நீங்க ஆவரேஜ் அப்படிங்கிற டாப்பிக்கை சிலபஸ்ல இல்லை அப்படின்னு நினைச்சு படிக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து கேள்வி கேட்கும் பொழுது நம்ம ஆன்சர் பண்ண முடியாம போயிருமா? பெரிய டிஃபிகல்ட்டான கேள்வி கிடையாதுங்க. ஆனா என்ன தேவையோ அதை படிக்காம போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்ற விஷயம்.
ப்ராபபிலிட்டி குரூப் 4ல் ப்ராபபிலிட்டிலேருந்து ஒரு கேள்வி பார்த்துருப்பீங்க, நல்ல ஸ்டாண்டர்டான ஒரு கேள்வியாகவே இருந்துருந்துச்சுங்க. ரைட்? இப்போ ப்ராபபிலிட்டிங்கிறது சிலபஸில் இல்லை அப்படின்னு நினைச்சு நீங்கள் படிக்காமல் போயிட்டீங்க அப்படின்னா ஒருவேளை டிஃபிகல்ட்டாக கேள்வி ஏதாவது ஃப்ரேம் ஆகுது அப்படின்னா நம்மளால பதில் சொல்ல முடியாமல் போயிடும். அப்போது நீங்கள் ஆப்டிடியூட்ல அவங்க 15 கேள்வி கேட்குறாங்களோ, 16 கேள்வி கேட்குறாங்களோ, 18 கேள்வி கேட்குறாங்களோ, எவ்வளோ கேள்வி கேட்டாலும் சரி, இந்த 18 டாப்பிக்கும் ஒரு முறை நீங்கள் படித்து வச்சிருக்கிறது நல்லது. இல்லை சார் எனக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக் மட்டும் போதும், ரைட்? தயவு செய்து இந்த 10 டாபிக் நீங்கள் படித்து முடிச்சதுக்கு அப்புறங்க மறக்காம மீதி 8 டாப்பிக்கும் படிச்சுக்கோங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அதுக்கே கூட கொடுத்துக்கோங்க. 10 டாபிக்கு முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கூட படிச்சுக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய டாப்பிக்கையும் நல்லா பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ சிலபஸ்ல பர்சன்டேஜ்னு ஒன்று இருக்குங்க, ரைட்? பர்சன்டேஜை பேஸ் பண்ண மாதிரியான கான்செப்ட் தான் ப்ராஃபிட் ஆர் லாஸ். ஆனால் நீங்கள் பர்சன்டேஜ் கேள்விகளை தான் பார்ப்பீங்களே தவிர ப்ராஃபிட் ஆர் லாஸ் அப்படிங்கிற டாப்பிக்கை மிஸ் பண்ணிடுவீங்க, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த நம்பர் சிஸ்டம்ல பேசிக்கான நிறைய கேள்விகள் எக்ஸாம்ல ஃப்ரேம் ஆயிருக்கு. இப்போ நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன் இந்த 18 டாபிக், ரைட்? இந்த 10 டாபிக் சிலபஸ்ல இருக்கு, மீதி 8 டாபிக் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸ்ல நிறைய முறை கேள்விகள் ஃப்ரேம் ஆயிருக்குங்க, அதனால தான் கொடுத்துருக்கேன். சார் இப்போ சிலபஸ் மாத்திட்டாங்க, அதனால இதெல்லாம் கேட்பாங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க பழைய சிலபஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, மேக்ஸ்ல இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சோ அதே தான் இப்பயும் கொடுத்துருக்காங்க. 15 கேள்வி கேட்போங்கிற பேட்டர்ன் மட்டும்தான் சொல்லியிருக்காங்களே தவிரங்க, ரைட், ஒரு பாயிண்ட் கூட அதில் குறைக்கலைங்க. அப்போ என்ன சிலபஸ் இருந்துச்சோ அதே சிலபஸ் தான் இப்பயும் மேக்ஸை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் கேள்விகளாக எக்ஸாம்ல ஃப்ரேம் ஆயிருக்கு, ரொம்ப அதிகம்லாம் இல்லைங்க. இந்த வருஷத்தும் இதுக்கு முன்னாடி வருஷத்துல 2024 எண்டில் எல்லாமே இதுல இருந்தெல்லாம் கேள்விகள் ஃப்ரேம் ஆயிருக்குங்க. அப்போ கண்டிப்பா நீங்க ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா, ரைட், இப்போ இருக்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்க மேக்ஸ்ல தான் ஃபுல் மார்க் அப்படிங்கிறத ஸ்கோர் பண்றது ஒரு ஈஸியான ஒரு விஷயமா இருக்கு. அதை மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். இந்த டாபிக்ஸ் எல்லாமே ஒரு முறை கோ த்ரூ பண்ணுங்க, ரைட்? ஸோ ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா டாபிக்ஸ் அப்படிங்கிறத நம்ம மீன் பண்ணதுக்கான காரணம், ரைட், சிலபஸ் இது எல்லாமே தேவைதான், ரைட்? சிலபஸ்ல இருக்கிறது தான் இம்பார்ட்டன்ட். யாராவது யோசிக்கிறீங்க அப்படின்னா முதல்ல அதை முடிங்க, அதுக்கப்புறம் கண்டிப்பாக இதை படிங்க, இதை படிக்காம விட்டுறாதீங்க, ரைட்? போன வருஷத்துல பைப்ஸ் அண்ட் சிஸ்டம்ல இருந்தெல்லாம் ரொம்ப ஸ்டாண்டர்டான கேள்வி எக்ஸாம்ல ஃப்ரேம் ஆயிருந்துச்சுங்க, ரைட்? ஏபிஜிபிங்கிறதெல்லாம் 2018ல இருந்து ஃப்ரேம் ஆகுதுங்க. ஆனால் 2018ல இருந்தே அது சிலபஸ்ல கிடையாதுங்க. ஆவரேஜ் அப்படிங்கிறது அதுக்கு முன்னாடி இருந்து எக்ஸாம்ல ஃப்ரேம் ஆகுதுங்க. ஆவரேஜ் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு முன்னாடி இருந்தே சிலபஸ்ல கிடையாதுங்க, சரிங்களா? ரைட். ஸோ நான் திரும்பவும் சொல்றேன், சிலபஸ் ரைட், மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 25 கேள்வி ஸ்கோர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்மளால ஸ்கோர், ஓவரால் ஸ்கோர் வந்து அதிகப்படுத்த முடியுங்க. அதுக்காக தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரைட்? அடுத்து Reasoning பார்ப்போம். ஸோ Reasoning பொறுத்த வரைக்கும், ரைட், இந்த ஒரு logical reasoning, puzzle, dice, visual reasoning, alpha numeric reasoning, number series அப்படின்னு ஒரு 6 டாபிக் கொடுத்துருக்காங்க. இந்த 6 டாபிக் மட்டும் போதுமா அப்படின்னா இந்த 6 டாபிக் மட்டும் போதும். அந்த 6 டாபிக்குள்ள என்னெல்லாம் இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ லாஜிக்கல் Reasoning அப்படிங்கிறதுல என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னா கோடிங், டீகோடிங், லாஜிக்கல் ரீசனிங்குள்ள வரக்கூடிய ஒரு topic. Blood relation, directions, ranking, calendar, clock, இது எல்லாமே லாஜிக்கல் ரீசனிங்கிற டாபிக் உள்ள படிக்கக்கூடிய டாபிக்ஸ். இப்போ நீங்க வெறும் லாஜிக்கல் ரீசனிங் சிலபஸை பார்த்துட்டு எதை படிக்கணுங்கிறது தெரியாது. அதுக்கு தான் எதெல்லாம் படிக்கணுங்கிறத நான் பாயிண்ட் அவுட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ லாஜிக்கல் ரீசனிங்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் 6 டாபிக். அடுத்தது பசில். பசில் அப்படிங்கிறது இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் மாதிரி. இப்போ நீங்கள் குரூப் 4 கேள்விகளே பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஈஸியான கேள்விகள் தான். அந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாவே போதும். அதை தாண்டி போச்சு அப்படின்னா குரூப் 1ல ஒரு கேள்வி பார்த்துருப்போம், ரைட்? அனுராதாங்கிற மாதிரியான கேள்வி, அந்த அளவுக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தா போதும். ஸோ அந்த மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பேஸ் பண்ண மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பசிலில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்தது டைஸ். டைஸை பொறுத்த வரைக்கும் வெறும் டைஸ் மட்டும் பத்தாதுங்க, பெயிண்டட் கியூப்ஸ் அப்படிங்கிற இன்னொரு கான்செப்டையும் கண்டிப்பாக படிக்கணும், ரைட்? ஏன்னா எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா cubes and dice, cubes and dice அப்படிங்கிறது தான் சிலபஸோ டாப்பிக்கோ இருக்கக்கூடிய ஒன்றுங்க. ஆனால் நம்மளதுல வெறும் டைஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. டைஸோட கியூப்ஸ் அண்ட் பெயிண்டட் கியூப்ஸையும் சேர்த்து படிக்கணும், ரைட்? அடுத்தது விஷுவல் ரீசனிங். விஷுவல் ரீசனிங் பொறுத்த வரைக்குங்க டயக்ராமா கொடுத்துருக்க எல்லா கேள்விகளும் விஷுவல் ரீசனிங். டயக்ராமா நீங்க என்னென்னலாம் கேள்விகளெல்லாம் பார்ப்பீங்க? Mirror image, water image, counting number of figures, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷுவல் ரீசனிங். இதை தாண்டியும் நிறைய விஷுவல் ரீசனிங்ஸ் இருக்கு, ரைட்? பேசிக்காக இது ஸ்ட்ராங்காக இருக்கணும். இது பேசிக். இந்த அப்ரோச்சஸ் வந்து நீங்கள் மிரர் இமேஜையோ கவுண்டிங் நம்பர் ஆஃப் ஃபிகர்ஸ் எல்லாம் எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா வேற விஷுவல் ரீசனிங்கான விஷயங்களையும் அப்ரோச் பண்ண முடியும், ரைட்? அதில் நிறைய கான்செப்ட்ஸ் இருக்குது. அதை ஒன் பை ஒன்னாக நம்ம அதெல்லாம் பேசலாம், ரைட்? ஆல்ஃபா நியூமரிக் ரீசனிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்குங்க, எக்ஸாமில் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒன்றுங்க. அடுத்தது இன்சர்ட்டிங் மிஸ்ஸிங் கேரக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம், ரைட்? டயக்ராமில் அதில் ஏதாவது ஒரு நம்பரை மிஸ் பண்ணியிருப்பாங்க, அதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதுவே நம்ம விஷுவல் ரீசனிங்குள்ளே ஆட் பண்ணலாம், லாஜிக்கல் ரீசனிங்லேயும் வருங்க. அடுத்து நம்பர் சீரிஸ். நம்பர் சீரிஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து ஆல்ஃபபெட்ஸ் பேஸ் பண்ணியோ, நம்பர் பேஸ் பண்ண மாதிரியோ, நெக்ஸ்ட் நம்பரையோ, ஆட் ஒன்னையோ, ரைட், மிஸ்ஸிங் நம்பரெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அந்த கான்செப்டில் வருங்க. அது போக மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இது போகவும் நிறைய கான்செப்ட்ஸ் இருக்குங்க. முதல்ல இந்த டாபிக்ஸ்க்கெல்லாம் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நீங்கள் ரீசனிங்கில் 10 கேள்வி கேட்குறாங்களோ இல்லை அதை விட கம்மியாக கேட்குறாங்களோ அதுக்கு இதெல்லாமே நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். இப்போ நீங்கள் படித்ததில் கிட்டத்தட்ட ஒரு 11 டாபிக் இங்கேயும், ரைட்? இது ஒரு 12வது டாபிக், இது ஒரு 13வது டாபிக், இது ஒரு 14வது டாபிக். group2A மெயின்ஸை பற்றி இங்கேயே பேசிடலாம் நம்ம, ரைட்? நான் ஏன் group2A மெயின்ஸை இப்பயே ஃபோக்கஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணம், முதல்ல நமக்கு ப்ரிலிம்ஸ் வந்து நம்ம கிளியர் பண்ணிடணுங்க, ரைட்? அது group2A மெயின்ஸில் உங்களுக்கு 50 கேள்விங்கிறது பெரிய விஷயம், ஈஸியாக ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒன்று, அதெல்லாம் அடுத்த விஷயம், ரைட்? அதுக்காக இப்பயே படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. group2A மெயின்ஸுக்கு 27 டாபிக் வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க, ரைட்? group2A மெயின்ஸுக்கு மொத்தம் 27 டாபிக் சிலபஸில் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த 27ல 14 டாபிக் நீங்கள் வந்து ப்ரிலிம்ஸ்லேயே படிச்சுட்றீங்க. அப்போ நீங்கள் மெயின்ஸில் group2Aக்கு 50 கேள்விகள் ரீசனிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ நான் இப்போலேருந்தே மெயின்ஸை ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு யோசிக்கிறவங்க எல்லாரும் இப்போலேருந்தே நீங்கள் மெயின்ஸை படிக்க வேண்டாம். இதே 14 டாபிக் மெயின்ஸ்லேயும் இருக்குது. அப்போ நீங்கள் ப்ரிலிம்ஸ்லேயே அந்த 14 டாப்பிக்கை நல்லா படிங்க.
நான் சொல்றது புரியுது இல்லைங்களா? அதனால தான் நம்ம புதுசாக மெயின்ஸ்க்கான பேட்சே தேவையில்லைன்னு திரும்ப திரும்ப சொல்றதுக்கான காரணம். இந்த 14 டாப்பிக்கை முதல்ல நல்லா படிங்க. ரைட், நல்லா படிச்சதுக்கு அப்புறம் ப்ரிலிம்ஸை நல்லபடியாக முடிப்போம். அடுத்து மெயின்ஸை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது, அதாவது ப்ரிலிம்ஸ் முடிச்சு அடுத்த நாளே கூட ஆரம்பிச்சுக்குவாங்க. மீதி 13 டாப்பிக்கை மட்டும் அப்போ படிங்க. நான் சொல்றது புரியுது இல்லைங்களா? மொத்தம் 27 டாபிக்ல முதல்ல ப்ரிலிம்ஸ்ல கேட்கக்கூடிய 14 டாபிக் நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. அதை படிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க மறுபடியும் அந்த 14 டாபிக்கை Reasoning மெயின்ஸுக்கு படிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. மீதி இருக்கக்கூடிய 13 டாப்பிக்கை மட்டும் நீங்க மெயின்ஸை ஸ்டார்ட் பண்ணும்பொழுது படிக்க ஆரம்பிச்சா போதும். நான் சொல்றது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. ரைட். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஒவ்வொரு டாப்பிக்கும் எப்படி அப்ரோச் பண்ணணும், ஆப்டிடியூட்ல என்னெல்லாம் படிக்கணும், ஏன் வேற எக்ஸ்ட்ரா டாபிக்ஸ் எல்லாம் படிக்கணுங்கிற பத்தின டீட்டெயிலும் நான் கொடுத்துருக்கேன். அடுத்து Reasoning பொறுத்த வரைக்கும் சிலபஸ்ல என்ன இருக்கு, அந்த சிலபஸ்க்குள்ள என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், மெயினா மேஜரா இந்த டாபிக்ஸ்க்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். ரைட், ஓகே, ஒரு கிளியர் ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரைட், நீங்க ஜென்ரல், அதாவது நம்ம கிளாஸஸ்ல இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ ஜென்ரல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது கரெக்டாக பண்ணணும். ஸோ இப்போ கண்டினியூஸாக நீங்கள் குரூப் 4க்கு வந்து குரூப் 4 வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ரைட், உங்களுடைய ப்ரிப்பரேஷனை அப்படியே கண்டினியூ பண்ணி குரூப் 2ஐயும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருங்க. ஸோ ஃபர்தராக கிளாஸ் ரிலேட்டடாவோ இல்லை உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ரிலேட்டடாக எந்த டவுட்ஸ் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணலாம். Thank you.